makkal sakthi நேயர்களே வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் வரும். நல்ல நல்ல விஷயங்கள் இப்படி காது போக்கில் கேட்டுன்னு போனோன்னா நம்ம அன்னி அன்னைக்கு கொஞ்சமாவது ரெஃப்ரெஷ் ஆகும், டியூன் ஆகும். இன்னி பல செய்திகள் உங்களுக்கு தெரிய வரும். நல்ல விஷயமா அப்பட்டமாக உண்மையான செய்திகள் தான், பொய்யே கலந்து வியூஸுக்காகலாம் கலந்து வராது. ஸோ அதுக்காக பார்க்க வேண்டிய சேனல் இந்த பாருங்க. ஓகே makkal sakthi நேயர்களே, என்ன இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா, ஒரு மனுஷன் ஒரு மனிதருக்கு வேண்டிய talent, திறமை நல்லா இருக்கு. அவங்களுக்கு திறமை நல்லா இருந்து, அதாவது ஒரு நல்ல பாட்டு திறமையில உள்ளவர்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு லீடர்ஷிப் qualities இல் இருக்கார், அந்த திறமை நல்லா இருக்கு, இல்லைன்னா நடிகன், அது பயங்கர திறமை அப்படிங்கிறதுலலாம் இருந்துட்டு அவங்க மூணு விஷயத்துல மூணு இந்த மூணு விஷயத்துல ஒன்று குறைஞ்சாலுமே போச்சு, காலி, அது பிரயோஜனம் இல்லை. அந்த talent, அந்த திறமை ஒன்றும் பிரயோஜனத்துக்கு இல்லை, என்னவோ அது ஓடிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அந்த மூணு விஷயத்துல அவர் கோட்டை விட்டுட்டாருன்னா, நான் அந்த மூணு விஷயம்னு சொல்கிற சொல்கிறதுக்குள்ளேயும் அதை என்னென்ன விஷயங்கள்னு சொல்கிறதுக்குள்ளேயும் நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் என்னென்ன விஷயமா இருக்குன்னு. ஒருத்தருக்கு ஒரு ஒன்றாவது சொல்லி பாருங்க. அதாவது ஒருத்தன் திறமை வாய்ந்தவன், அவன் இந்த மூணு விஷயத்துல கோட்டையை விட்டானா கண்டிப்பா அவன் வந்து செழிக்க முடியாது. அவன் திறமை என்னவோ போயிட்டு இருக்குமே வழிய, ஆனா வாழ்க்கையில் அவன் சிறக்க முடியாது, செழிக்க முடியாது. என்ன அந்த மூணு விஷயம்னு அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு விஷயமாவது தெரியுறதான்ட்டு கமெண்ட்ல நான் சொல்ல வர்றதுக்குள்ளேயும் சொல்லிட்டேன் அப்படிங்கிறத கீழே போடுங்க. ஆமா, ஒருத்தன் நல்ல பாடகன், இல்லை நல்ல அரசியல்வாதி, நல்ல தலைவன் அவன், இல்லை நல்ல ஒரு திறமை, ஏதோ ஒரு இதுல திறமை வாய்ந்தவங்க அவன். அவனுக்கு ஒன்றும் என்னென்னத்துல குறையக்கூடாது, அவனுக்கு அர்ப்பணிப்பு இருக்கணும். போட்டிங்களா? dedication இருக்கணும். டெடிகேஷன்ல குறைஞ்சானா வேஸ்ட்டு. அவன் செய்யற வேலையில அவனுக்கு ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு dedication இருக்கணும். சரியா? இது நீங்க இப்போ சரியா சொன்னீங்களா தெரியல. இன்னொன்னு discipline இருக்கணும். ஒரு அவன் இதெல்லாம் இருந்தாதான் அந்த திறமை இருக்கும்லாம் இல்லை, திறமை பாட்டுக்கு இருக்கும், இதெல்லாம் இருந்தாதான் அது சிறக்கும். discipline பர்ஃபெக்டா இருக்கணும், பஞ்சுவலா இருக்கணும், அவன் பாட்டுக்கு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிற ஃபங்க்ஷனுக்கு எட்டு மணிக்கு வந்தான்னா சிறக்குமா? அவனுக்கு ஆனால் talent இருக்கு, சிறக்குமா? சிறக்காது. இதை எழுதினீங்களா? discipline இருக்கணும்னு எழுதினீங்களா? இல்லை இல்லை எழுதியிருப்பீங்க. எழுதினீங்கன்னா நீங்களே உங்களை முதுகு தட்டிக்கங்க. மூணாவது என்னங்க இருக்கணும்? முக்கியமான ஒண்ணுங்க இது. இது உங்களுக்கு தெரியுதா பாருங்க. சொன்னா அச்சிச்சோ ஆமா இல்லை அப்படிம்பீங்க. ஒரு talent, நல்ல talent உள்ள ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்க வேண்டிய முக்கியமான மூணாவது, இதுதான் முதலாவது, மூணாவது. ஆனா இது பல பேர்கிட்ட இல்லைங்க, பல பேர்கிட்ட இல்லை. என்ன அப்படிங்கிறத சொல்றேன். அதுக்குள்ளேயும் ஒரு சிறந்த தலைவர்கிட்ட என்ன இதுல குறைஞ்சார், ஆனா அவருக்கு என்ன talent இருக்குங்கிறத சொல்றேன் பாருங்க. மூணாவது இது சொல்றதுக்குள்ளேயும் சொல்றேன். பெருசா தமிழ்ல சிறந்தவர், திருக்குறளுக்கு உரை எழுதியவர், தலைவர் அப்படின்லாம் சொல்ற ஒரு கட்சி தலைவர், கலைஞர்னு புகழ் பெற்ற பெற்றவர், அவர் வந்து எண்ணத்துல அவர் தவறினார். அவருக்கு அந்த நான் சொல்ல போற மூணாவது இது என்னவோ அதுல அவர் தவறிட்டார். அந்த discipline ஒழுக்கத்துல தவறிவிட்டார். அவருடைய திறமை இருந்தும், அவ்வளவு திறமை இருந்தும் அது ஒரு கருப்பு புள்ளியாக அமைந்ததா? ம் டிசிப்ளின்ல குறைஞ்சாரா? அதே மாதிரி இன்னொருத்தர் நல்ல கவிதை எழுதுவார், நல்ல திரைப்பட பின்னணி பாடகர், கவிதைகள் பின்னணி பாடல் பாடல்கள்லாம் எழுதுவார், கண்ணதாசன். அவர் குடியிலையும் போதையிலையும் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டாரா? திறமை இருந்தும் இது இல்லாததுனால வேஸ்ட் ஆச்சு. இப்ப பல நடிகர்கள் திறமையோ நடிக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய ஒழுக்கத்துல கெட்டுறாங்க. ஸோ முக்கியமா character. If character is lost, everything is lost. So அந்த character இருக்கணுங்க. அந்த பண்பாடு, ஒழுக்கம் இதெல்லாம் பின்பற்றவர்களா இருக்கணும். தனி மனிதனின் character ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு திறமை இருந்தும் இதில் தவறினார்னா கோவிந்தாவாயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ என்ன மூணு சொல்லுங்க? Discipline, dedication, dedication, discipline, character, D D C இருந்தாதான் அந்த திறமை இருந்தாலும் சிறப்பார்கள். திறமை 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 இருந்து ஒருவர் சிறக்க வேண்டும் என்றால் நான் சொன்ன அந்த மூன்று விஷயங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
திறமை இருந்து சிறக்க வேண்டுமென்றால், திறமை இருந்து இதெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இந்த மூணும் கண்டிப்பாக தேவை. என்ன சொன்னேன்? discipline, dedication and character. இது மூணும் கண்டிப்பாக திறமை இருந்தாலும் கண்டிப்பாக இது தேவை.